கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் அவ்வை மூதாட்டி. கல்வி மட்டுமே ஒருவரின் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் என்பதால் கல்வித்துறைக்கு மத்திய மாநில அரசுகள் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு திட்டப்பணிகளை நிறைவேற்றி வருகிறது. குறிப்பாக நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் அரசு தொடக்கப் பள்ளிகள் அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களால் கல்வி சேவையில் சிறந்து விளங்கி வருகின்றன. அரசு பள்ளிகளின் சிறப்பான செயல்பாடு காரணமாக கடந்த ஆண்டு மாணவர் சேர்க்கை அதிகரித்தது. இதனை கருத்தில் கொண்டு பள்ளிக்கல்வித்துறை மார்ச் மாதத்திலேயே மாணவர் சேர்க்கையை நடப்பாண்டும் தொடங்கியுள்ளது. சேலம் மாநகராட்சி மணக்காடு தொடக்கப்பள்ளியில் முதலாம் வகுப்பில் சேர வந்த மாணவ மாணவியருக்கு ஆசிரியர்கள் கிரீடம் மற்றும் மாலை அணிவித்து வரவேற்றனர். இந்த வரவேற்பு குழந்தைகளை மட்டுமல்லாது அவர்களின் பெற்றோரையும் மகிழ்ச்சியடைய வைத்தது. இதனையடுத்து மாணவ மாணவியருக்கு இனிப்பு வழங்கிய மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்களின் கைப்பிடித்து வகுப்பறைக்கு அழைத்து சென்றார். வகுப்பறையில் குழந்தைகளின் நடுவில் அமர்ந்து ஆட்சியர் பிருந்தாதேவி முதல் பாடத்தை சிலேட்டில் எழுதி பயிற்றுவித்து ஆசிரியராக மாறிய நிகழ்வும் அந்த இடத்தை மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. அரசு பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் காரணமாக சேலம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு முதல் வகுப்பில் இருபத்தி இரண்டாயிரம் மாணவ மாணவியர் சேர்ந்தனர். நடப்பாண்டு இருபத்தைந்தாயிரம் மாணவர்களை முதல் வகுப்பில் சேர்க்க திட்டமிட்டுள்ள கல்வித்துறை அதிகாரிகள் அதற்கேற்ற வகையில் பெற்றோரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கபீர்.
எஸ்எம்சி அமைப்புகள் இருக்கிறதுங்க சார். ஸோ அதன் வழியாகவும் நம்ம கண்டிப்பாக பிடிஏ, எஸ்எம்சி போன்ற அமைப்புகள் வழியாக, ஆசிரியர்கள் வாயிலாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதிகப்படியான மாணவர்கள் சேர்க்கைக்கு நம்ம முழு முயற்சி எடுத்திருக்கிறோங்க சார். இந்த ஆண்டை விட நம்ம இந்த ஆண்டு இலக்காக ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் மாணவர்களையாவது நம்ம சேலம் மாவட்டத்தில் சேர்த்தணும் அப்படிங்கிறத மாதிரி நம்ம இலக்கு வச்சு பயணிச்சுட்டு இருக்கோம் சார். கண்டிப்பாக அனைத்து மாணவர்களையும் நம்ம பள்ளியில் சேர்த்துறதுக்கு நடவடிக்கை எடுப்போம்.
ஆகாஷவாணி செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார். கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அரசன் என்றழைக்கப்படும் சேர்வராயன் மலைத்தொடரில் சுற்றுலா தலமான எழில்மிகு ஏற்காடு அமைந்துள்ளது. ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்களும் மிக குறைந்த செலவில் வந்து செல்லக்கூடிய சுற்றுலா தலமாக திகழ்வதால் ஏழைகளின் ஊட்டி என்றும் ஏற்காடு அழைக்கப்படுகிறது. இத்தகு சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலமான ஏற்காட்டில் கோடை விழா மற்றும் பிரம்மாண்டமான மலர் கண்காட்சி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. நடப்பாண்டிற்கான கோடை விழா முன்னேற்பாட்டு பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கோடை விழாவினையொட்டி ஏற்காடு அண்ணா பூங்காவில் கண்கவர் மலர் கண்காட்சிக்கான மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இதற்காக பதினைந்தாயிரம் தொட்டிகளில் நாற்பத்தைந்து வகையான மலர்கள் நடவு செய்யப்பட்டுள்ளன. டேலியா, மேரிகோல்டு, வெர்பினா, பிளாக்ஸ் உள்ளிட்ட மலர் வகைகள் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்து படைக்க காத்திருக்கின்றன. குறிப்பாக ஏற்காடு ரோஜா என்றழைக்கப்படும் டேலியா மலர்கள் மட்டும் நான்காயிரத்து ஐநூறு தொட்டிகளில் நடவு செய்யப்பட்டுள்ளது.
மேலும் கொல்கத்தாவிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ள சிறப்பு வகை டேலியா மலர்கள், லில்லியம், ஜெர்ஃப்ராஸ் மற்றும் கிரைசாந்திய மலர்களும் வளர்க்கப்பட்டு வருகின்றன. ரோஜா பூங்கா, தாவரவியல் பூங்கா ஆகிய இடங்களில் ஆறாயிரம் பூந்தொட்டிகளில் மலர்கள் நடவு செய்யப்பட்டு மலர் கண்காட்சிக்காக தயார் செய்யப்பட்டு வருகின்றன. இது மட்டுமின்றி மலர் கண்காட்சியை முன்னிட்டு பல்வேறு கொய் மலர்களை கொண்டு உருவங்களும் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. சேலம் மாவட்டத்தில் கோடைகால வெயில் சுட்டெரிக்கும் சூழலில் ஏற்காட்டில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் இதமான சீதோசனம் நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் வருகை வார விடுமுறை நாட்களில் சற்று அதிகரித்துள்ளது. பொதுத் தேர்வு முடிவடைந்து பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்ட பிறகு சுற்றுலா பயணிகளின் வருகை கணிசமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்கிறார் திருவள்ளுவர். எந்த ஒரு நோயையும் அது வரும் முன்னர் பொதுமக்களை காக்கும் பணிகளை மத்திய அரசு திறம்பட செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காசநோய் இல்லாத மாவட்டத்தை உருவாக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் நிக்சை சிபிர் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள், எச்ஐவி தொற்று உள்ளவர்கள், சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் என காசநோய் வர வாய்ப்புள்ளவர்களை இத்திட்டத்தின் கீழ் கண்டறிந்து தேவைப்படுவோருக்கு உயரிய சிகிச்சை அளிப்பதே இத்திட்டத்தின் சிறப்பம்சமாகும். கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி காசநோய் வர வாய்ப்புள்ள ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தைந்து பேருக்கு நூறு நாட்களில் காசநோய் பரிசோதனை மேற்கொள்வதே நிக்சை சிபிர் திட்டத்தின் நோக்கமாகும். அரசின் நடமாடும் எக்ஸ்ரே வாகனத்தின் மூலம் கிராமங்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு நேரடியாக சென்று காசநோய் பரிசோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் காசநோய் பாதிப்புள்ளவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக உரிய மருந்துகளை இருப்பிடத்திற்கு அருகாமையிலேயே கிடைக்க மாவட்ட காசநோய் மையம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இயங்கி வரும் மாவட்ட காசநோய் மையத்தில் காசநோயாளிகளுக்கு தேவையான மருந்துகள் முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் சளி பரிசோதனைக்காக ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன ஆய்வகம் சார்பில் அரை மணி நேரத்தில் முடிவுகள் அறிவிக்கப்படுகின்றன. இதன் மூலம் நோயாளிகளுக்கு தேவையான சிகிச்சை மற்றும் மருந்துகள் முடிவு செய்யப்பட்டு அதற்கேற்ப மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். தொடர் நடவடிக்கை காரணமாக சேலம் மாவட்டத்தை காசநோய் இல்லாத மாவட்டமாக மாற்றுவதற்கான முயற்சி வெற்றியடைந்து வருவதாக கூறுகிறார் மாவட்ட காசநோய் மைய மருத்துவ அலுவலர் கணேஷ்குமார்.
எக்ஸ்ரே பரிசோதனை மூலமாக நம்ம மொபைல் எக்ஸ்ரே யூனிட்ஸ் மூலமாக கேம்ப்ஸ் நடத்தியிருக்கோம். இதில் அரௌண்டு நானூறு கேம்ப் நடத்தியிருக்கோம். அதில் வந்து ஐம்பத்தோரு நோயாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. இதுவரையிலும் நம்ம இந்த கேம்பில் வந்து இந்த வல்னரபிள் குரூப்ஸில் இருக்கிறவங்கள ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேரை வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். காசநோயை கண்டுபிடிச்சவங்களுக்கு அங்கவே அவங்களுக்கு வீட்டு அருகிலே வந்து மருந்துகள் கிடைக்க ஏற்பாடு செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். காசநோய்க்கான மருந்துகள், சிகிச்சை மற்றும் பரிசோதனை எல்லாமே வந்து அரசாங்கத்தில் இலவசமாக கிடைக்குது.
புகைப்பிடிப்பது மற்றும் மது அருந்தும் பழக்கத்தை அறவே தவிர்ப்பது, காசநோய் அறிகுறிகளை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக சிகிச்சை பெறுவது என பொதுமக்கள் காசநோய் இல்லாத உலகத்தை உருவாக்க ஒத்துழைக்க வேண்டும் என்பதே மருத்துவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். உலகத்தின் உயிர்களெல்லாம் உணவு பெற உழைக்கும் விவசாயிகளின் எதிர்பார்ப்பு தங்களுக்கு பிறகு அடுத்த தலைமுறையினர் ஆர்வத்துடன் விவசாயத்தில் பங்கேற்க வேண்டும் என்பதுதான். இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் மத்திய வேளாண்மை துறையின் கீழ் இயங்கும் தேசிய வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிறுவனம் மற்றும் நபார்டு வங்கி இணைந்து முக்கியமான முயற்சியை முன்னெடுத்துள்ளது. வேளாண்மை சார்ந்த பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, இளநிலை மற்றும் முதுநிலை பட்டய படிப்பு, பனிரெண்டாம் வகுப்பில் வேளாண்மை பாடம் படித்த இளைஞர்களுக்கு மத்திய அரசின் இலவச வேளாண் வணிக பயிற்சியளிக்கும் திட்டம் பெரிய அளவிலான மாற்றத்தை உருவாக்கி வருகிறது. நாற்பத்தைந்து நாட்களுக்கு இலவச பயிற்சியினை உணவு மற்றும் தங்குமிடத்துடன் வழங்குவதன் வாயிலாக வேளாண்மை தொழில் முனைவோர் அதிக அளவில் உருவாகி வருகின்றனர். இதன் மூலம் சேலம் மாவட்டத்தில் எழுபத்தைந்து சதவீத பெண் தொழில் முனைவோர் உருவாகி இருப்பதாக கூறுகிறார் வேளாண் பயிற்சி மையத்தின் முதன்மை தொடர்பு அலுவலரும் இமைகள் அறக்கட்டளை செயலாளருமான திருமதி பூங்கொடி பிரபு.
நபார்டு மற்றும் மேனேஜருடைய நிதியுதவியோடு வந்து நிறைய விதமான தொழில் மேம்பாட்டு பயிற்சிகளோடு கொடுத்து அவங்களுக்கு பிஎம்எஃப்எம்இ, பிஎம்இஜிபி கன்வர்ஜென்ஸோட வங்கி நிதியுதவியோட சப்போர்ட் பண்ணி அவங்களையும் நம்ம தொழில் முனைவோராக மாற்றிட்டு வரோம். பெண்கள் வந்து படித்தாங்க அப்படின்னா அந்த குடும்பமே முன்னேறும்னு சொல்கிற மாதிரி ஒரு ஊரில் ஒரு பெண் தொழில் முனைவோர் ஒரு தொழிலை பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு தாய்மைக்கு ஈடாக வந்து அந்த தொழிலை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து என்னென்னா ஒரு பிஸ்னஸ் பர்பஸோட மட்டும் இல்லாமல் ஒரு தொழிலை பண்ணும்போது அதை வந்து எந்த அளவுக்கு தாய்மை உணர்வோடு அந்த விவசாயத்தில் வந்து இறங்கி ஒரு சர்வீஸை கொடுக்கும்போது உண்மையாலுமே விவசாயிகளுக்கு தேவையான சர்வீஸ் மட்டும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதை போய் ரீச் ஆகும். கண்டிப்பாக அவங்கள சுற்றி இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே நல்லா இருப்பாங்க.
மத்திய அரசின் இலவச வேளாண் வணிக பயிற்சி பெற்ற சேலம் மாவட்டம் பாப்பம்பாடி பகுதியைச் சேர்ந்த வேளாண் தொழில்நுட்ப பட்டதாரி திருமதி விஷ்ணுபிரியா எட்டு லட்சம் மதிப்பில் அக்ரி கிளினிக் வைத்துள்ளார். அவருக்கு நபார்டு வங்கி சார்பில் மானியமாக மூன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. வணிக ரீதியாக மட்டுமே செயல்படாமல் பூச்சிக்கொல்லி மருந்துகளின் பயன்பாட்டை குறைப்பதற்கான விழிப்புணர்வை விவசாயிகளிடம் ஏற்படுத்தியதற்காக விஷ்ணுபிரியாவிற்கு இப்கோ சார்பில் சமூக பொறுப்புணர்வு நிதியில் ட்ரோன் வழங்கப்பட்டுள்ளது. ட்ரோன் பைலட்டாக பாப்பம்பாடி மற்றும் சுற்றுவட்டார கிராம விவசாயிகளுக்கு உதவும் விஷ்ணுபிரியா இதன் மூலம் விவசாயிகளின் தொழில்நுட்ப பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காண முடிவதாக தெரிவிக்கிறார்.
இது வந்து நிறைய மக்களை போய் இப்போ சேர்ந்துருக்கு. இதுதான் என்னுடைய பெனிஃபிட். இது வந்து என்னுடைய வந்து அக்ரி கிளினிக்கையும் ஒருத்தோம், அதே மாதிரி இப்போ ட்ரோன் சேவையும் மக்களை கொண்டு போய் சேர்த்துறேன் ஃபார்மர்ஸ் கிட்ட. அதனால நிறைய ஃபார்மர்ஸ் வராங்க. அவங்களுக்கு எவ்வளோ தூரம் நான் நன்மை செய்ய முடியும், என்ன எப்படி மேம்படுத்திக்க முடியும் அப்படின்றதையும் பண்ணுறேன்.
சேலம் மாவட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மத்திய அரசின் இலவச வேளாண் வணிக பயிற்சியை நிறைவு செய்த மகளிர் நூற்றி ஆறு பேருக்கு மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன் கிடைத்ததன் வாயிலாக கால்நடை வளர்ப்பு, கோழிப்பண்ணை, கறவை மாடு வளர்ப்பு உள்ளிட்ட துறைகளில் மகளிர் தொழில் முனைவோராக மாற்றம் பெற்றுள்ளனர். மத்திய அரசின் திட்டத்தினால் ஒரு பெண் தொழில் முனைவோராக, குறிப்பாக வேளாண்மை சார்ந்த தொழில் முனைவோராக மாறும்போது ஒரு சமுதாயமே வளர்ச்சி பெறுகிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண் என அத்தனை பருவங்களிலும் தன்னலம் கருதாது தன்னை சுற்றியுள்ளவர்களின் நலனுக்காக உழைப்பதுதான் தங்களின் அடையாளமாக மகளிர் கருதுகின்றனர். தன்னை பணயம் வைத்து குழந்தையை பெற்றெடுக்கும் பெண் சந்திக்கும் வேதனையும் மாதாந்திர அவஸ்தையை கூட யாரும் அறிந்திராத வகையில் கடந்து செல்லும் பாங்கு கொண்ட மகளிரின் மன வலிமைக்கு ஈடு இணை இருக்க முடியாது. பதின் பருவ மகளிர், பணிச்சூழலில் இருக்கும் பெண்கள், வீட்டை கட்டியாளும் இல்லத்தரசிகள் என மகளிர் பலரும் தங்களுக்காக நேரம் ஒதுக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வது என்பது மிக சொற்பமாகவே இருக்கிறது. வீட்டில் யாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனாலும் அதை சரியாக்கும் பணி பெண்களையே பெரும்பாலும் சார்ந்திருக்கிறது. ஆனால் வீட்டை சுமக்கும் பெண்களுக்கு உடல்நல பாதிப்பு என்றால் அது வீட்டையே தலைகீழாக புரட்டி போட்டு விடுகிறது. ஊட்டச்சத்து மிக்க உணவு, அன்றாட உடற்பயிற்சிகள், கவலையற்ற வாழ்க்கை முறை, சரியான தூக்கம் ஆகிய பல அம்சங்கள் இணைந்தே உடல் ஆரோக்கியம் அமைகிறது. அதிகாலை தொடங்கி இரவு வரை பல்வேறு பணிகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டாலும் தங்களுக்காக சில அடிப்படை உடற்பயிற்சிகளையாவது மகளிர் மேற்கொள்ள வேண்டும் என்பதே நிபுணர்களின் கருத்தாக உள்ளது.
என் பேர் புனிதா. நான் ஃபிட்னஸ் கோச்சாக இருக்கேன். வீட்டில் இருக்கிறவங்க பொதுவாக வந்து பொண்ணுங்க வந்து வீட்டு வேலை செய்கிறதே போதும், எக்ஸசைஸ் எதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபிட்னஸ்க்கு வந்துட்டு எக்ஸசைஸ் சிலது கற்றுக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் பாடி ஃபிட்டாக இருக்கும்.
உடல் பருமனை தவிர்த்து உடல் ஆரோக்கியத்தின் பக்கம் பெண்கள் தங்களது கவனத்தை திருப்ப தொடங்கியுள்ளனர். வலுவான அடர்த்தியான வகையில் எலும்புகளின் வலிமை அதிகரிப்பது தொடங்கி வாழ்க்கையின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தவறாது செய்யும் உடற்பயிற்சி மன வலிமை மிக்க மகளிரை உடல் வலிமை மிக்கவர்களாகவும் மாற்றுகிறது.
என் பேர் புவனேஸ்வரி. நான் சேலம் ஓமலூர்லேருந்து வரேங்க. ஒவ்வொரு பொண்ணுங்களும் வந்துட்டு குடும்பத்தை வந்துட்டு பார்த்துக்கிற அத்தனை பொண்ணுங்களும் இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிற பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒர்க்குக்கு போகிற பொண்ணுனா அவங்க உடம்ப பார்த்துக்கிட்டா தான் குடும்பத்தை வந்துட்டு நம்ம பார்த்துக்க முடியும். அதனால் எல்லா பொண்ணுங்களும் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுடைய ஹெல்த்தும் பார்த்துக்கணும்.
என் பேர் மோனிஷா. நான் ஐடி ஃபீல்டில் இருக்கேன். வீட்லேயே ஃப வெறும் சிஸ்டம் இந்த மாதிரி ஹவுஸ் ஒர்க்கு இந்த மாதிரி மட்டுமே பார்க்கறனால பயங்கரமாக ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்கவும் தான் நான் வந்து ஜிம் ஜாயின் பண்ணேன். ஒரு ஒவ்வொரு உமனுக்குமே வந்துட்டு அவங்களோட ஃபிட்னஸ்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு உமன் தான் வந்து ஒரு வீட்டை எல்லாமே வழி நடத்தி கொண்டு போவாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க ஹெல்த் மேலே எந்த கேருமே இல்லாமல் ஹஸ்பண்ட், குழந்தைங்க இந்த மாதிரி மட்டுமே தான் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு பொண்ணுக்குங்கிறது தான் வந்து ஃபிட்னஸ் வந்து ரொம்ப முக்கியம். அவங்க ஹெல்த்தில் ரொம்ப பயங்கர கான்ஷியஸாக இருக்கணும்.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் மட்டுமல்ல, தங்களது ஆரோக்கியத்தில் சமரசமற்ற வாழ்க்கை முறையே மகளிர் அனைவரின் அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.